தேவையான அந்த உதவி அந்த உணவு மருந்து பொருட்கள் இவை அனைத்தும் காசாவுக்கு சென்றடைய விட்டால் பதினாலாயிரம் பிள்ளைகள் உயிரை இழக்கிறார்கள் கடுமையான ஒரு செய்திங்க لا في صح ولا في رعاية ولا في حليب ولا في بنبز ولا في مقومات الحياة إطلاقا செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியில இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி ஐநா கடுமையான ஒரு எச்சரிக்கை தகவலை சொல்லி இருக்கிறார்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல பதினான்காயிரம் குழந்தைகள் அவர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்காவிட்டால் உயிரிழக்கக்கூடிய அபாயத்தில் இருக்கிறார்கள் என்கின்ற அந்த எச்சரிக்கை தகவலை ஐநா தற்போது சொல்லியிருக்கிறார்கள் இந்த செய்தியை கேட்கின்ற ஒவ்வொருவரும் கண்டிப்பாக நாம் கலங்கக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் இது இருக்கிறது பொதுவாக பிள்ளைகள் குழந்தைகள் அவர்களுக்கு ஏதேனும் ஆபத்து நிகழ்ந்தால் அதை பெரியவர்களால் தாங்கிக் கொள்ள இயலாது நாம் வாழக்கூடிய பகுதியில் கூட சில நேரங்களில பிள்ளைகள் தவறி போய் ஏதேனும் ஒரு ஆபத்தில் சிக்கி கொண்டால் நம்மளுடைய உள்ளம் என்பது தாங்காது குறிப்பிட்டு நாம் சொல்ல வேண்டும் என்றால் ஆழ்துளை என்று சொல்லக்கூடிய ஆழமான துளையில் ஒரு குழியில குழந்தைகள் தவறி விழுந்து அந்த பிள்ளையை காப்பாற்றுவதற்கு கடுமையான முயற்சிகளை அரசாங்கமும் அதிகாரிகளும் மேற்கொண்டார்கள் அந்த செய்தியினை பார்க்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் தொலைக்காட்சி வாயிலாக அனைவருமே பிரார்த்தனை செய்தோம் எப்படியாவது அந்த பிள்ளையை மீட்டுவிட வேண்டும் இதுதான் மனிதர்களுடைய இயற்கையான ஒரு நிலையாக இருக்கிறது ஆனால் பதினான்காயிரம் குழந்தைகள் பிள்ளைகள் அவர்களுக்கு தேவையான உதவி கிடைக்காவிட்டால் இறந்து விடுவார்கள் என்று ஐநா இந்த தகவலை எச்சரிக்கையை சொல்லி இருக்கிறது எங்கு நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்தில் காசா பகுதிகளில் நீண்ட நெடுநாட்களாக தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய இராணுவம் இதுவரை பலியானோர் ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூணு பேர் காயமடைந்தவர்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு பேர் இப்படி இந்த நீண்ட நெடிய போரிலே ஐம்பதாயிரத்துக்கும் மேலானவர்கள் இறந்திருக்கிறார்கள் ஒரு லட்சத்திற்கும் மேலானவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் இன்னும் இவர்களுக்கு இந்த போரை நிறுத்தக்கூடிய மனம் வரவில்லை இப்படி ஒரு சூழல்ல தான் தற்போது ஐநா சொல்லியிருக்கின்ற அந்த தகவல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது இவர்கள் ஒரு பக்கம் போரினை நடத்தி கொண்டு அங்கு உள்ள அப்பாவி மக்களை கொன்று குவிக்கக்கூடிய வேலையை செய்கிறார்கள் மற்றொரு பக்கம் காசா பகுதிக்கு கிடைக்க இருக்கின்ற அந்த நிவாரணங்களையும் தடுக்கக்கூடிய வேலையையும் இவங்க பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இந்த இஸ்ரேலுடைய குடூர அரசாங்கம் மிக கடுமையான இந்த வேலையை கொஞ்ச கூட மனிதநேயம் இல்லாமல் இந்த அங்கே குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை உண்ணுவதற்கு உணவில்லை எரிபொருள் இல்லை மருந்தில்லை இது போன்று எந்த ஒன்றையுமே காசாவுடைய பகுதிக்கு செல்ல விடாமல் எல்லையிலேயே இஸ்ரேலிய இராணுவம் தடுத்து வைக்கிறது அதனுடைய மிக மோசமான ஒரு விளைவுதான் இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரங்களிலே தேவையான அந்த உதவி அந்த உணவு மருந்து பொருட்கள் இவை அனைத்தும் காசாவுக்கு சென்றடைய விட்டால் பதினாலாயிரம் பிள்ளைகள் உயிரை இழக்கிறார்கள் கடுமையான ஒரு செய்திங்க அப்ப இதை வந்து கவனத்தில் கொண்டு அமைதியை விரும்பக்கூடியவர்கள் மனிதநேயத்தை பறைசாற்றக்கூடியவர்கள் இது குறித்து கேள்வி எழுப்பக்கூடியவர்களாக ஏன்னா இந்த அநியாயம் அக்கிரமம் என்பது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது தற்போது கேட்கின்ற இந்த செய்தி என்பது நம்மளுடைய உள்ளங்களை எல்லாம் கலங்க செய்யக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது இதுல பல்வேறு தலைவர்கள் தங்களுடைய கருத்தினை இஸ்ரேல் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் தன்னை சரி செய்து கொள்ள வேண்டும் மனிதாய்மான அடிப்படையில் அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் செய்திகளை சொல்வதை நாம் பார்க்கிறோம் பல்வேறு ஊடகங்கள் வாயிலாகவும் இந்த செய்தியை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம் இதுல தற்போது போப்பாக பொறுப்பேற்று இருக்கக்கூடிய அவர்கள் முன்னாடி இருந்த போப்பவர்களும் இஸ்ரேலிய அநியாய அக்கிரமத்துக்கு தன்னுடைய கண்டனத்தை வருத்தத்தை தெரிவித்திருந்தார்கள் தற்போது புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட போப்பவர்களும் வாராந்திர அந்த பேசும்போது இஸ்ரேல் நியாயமற்ற இந்த செயல்களை வந்து கொள்ள வேண்டும் மனிதாயுமாக அவர்கள் வந்து நடந்து கொள்ள வேண்டும் டாசாவில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் முதியவர்கள் இவர்களெல்லாம் உயிரிழக்காத வகையில் நடந்து கொள்ள வேண்டும் அதை இவர்கள் இஸ்ரேல் உறுதி செய்ய வேண்டும் என்றெல்லாம் அவங்க செய்தியை சொல்கிறார்கள் அதனுடைய மிக முக்கியமாக காசாவில் வாழக்கூடிய பிள்ளைகள் உணவுக்காக காட்சியை நீங்கள் பாருங்கள் கரங்களிலே தட்டினை இன்னும் ஏந்த கழிவுகள் குப்பை கெட்டு போன ரொட்டி தூண்டு கிடைத்தாலும் அதையும் எடுத்து உண்ணக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு நிலைமை நீண்ட நெடுகாலமாக இந்த போர் நடந்து கொண்டிருக்கிறது தற்போது இந்த ஒரு சூழல் ஏற்பட்டு இருக்கிறது இந்த நிலையில் இந்த இஸ்ரேல் தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டு ஐநா எச்சரித்தவண்ணும் அந்த பதினாலும் குழந்தைகள் அவர்கள் உயிரிழக்கக்கூடிய அந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு போப் அவர்கள் சொல்வது போன்று தங்களை இவர்கள் சரி செய்து கொண்டு அந்த பிள்ளைகளை காக்கக்கூடிய அவர்களுக்கு தேவையான அந்த மருந்துகள் தண்ணீர் மற்றும் உணவுகளை அனுமதிக்கக்கூடிய ஒரு வேலையை அவர்கள் செய்ய வேண்டும் என இந்த செய்தியை அறிந்து கொண்ட நாம் அனைவரும் விரும்பக்கூடிய ஒன்று இதுதாங்க அந்த பிள்ளைகள் எப்படியாவது காக்கப்பட்டு விட வேண்டும் என்பதுதான் நாம் அனைவருமே வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிற ஆகவே இந்த அடிப்படையில் இஸ்ரேலிய ராணுவம் தன்னுடைய செயல்பாட்டை அமைத்துக் கொள்ள வேண்டும் அதேபோல போல நீதியை அமைதியை மனிதாபிமானத்தை விரும்பக்கூடிய அனைத்து மக்களும் சம்பந்தமாக ஜனநாயக வழியிலே நாம் குரல் எழுப்ப வேண்டும் அந்த பிள்ளைகள் பதினாறு பிள்ளைகள் காக்கப்பட வேண்டும் அவர்களுடைய உயிர் வாழ்வதற்கு தேவையான அனைத்து பொருள்களும் அனுப்ப வேண்டும் என்கிற கருத்தினை நாம் அனைவரும் ஓங்கி ஒழிக்க வேண்டும் எடுத்துரைக்க வேண்டும் என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் Ассаламу алейкум уа рахматуллахи